வயலூர் முருகன் துணை. வேல் வகுப்பின் மூன்றாவது பாடல். பழுத்தமது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். சிறந்த ஞானத்துடன் பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச் சங்கப் பலகையில் விளங்கிய நக்கீரர் கற்கிமுகி என்னும் பூதத்தால் குகையில் அடைக்கப்பட்டார். அவருடன் இன்னும் சில புலவர்களும் சிறைப்பட்டிருந்தனர். நக்கீரர் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முருகனை வேண்டி திருமுருகாற்றுப்படையை இசைத்தார். அந்த பாடலுக்கு மனமுருகி முருகன் தன் வேலை கொண்டு குகையிலிருந்த அனைவரையும் மீட்டார். இங்கு குகையில் அடைப்பட்டவர்கள் அனைவரும் தவம் செய்யும் போது ஏற்பட்ட கவனச்சிதறலால் தான் பூதத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டனர். அதேபோல் நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் கவனச்சிதறல் இல்லாமல் முழு கவனத்துடன் இருந்து செயல் புரிந்தால் இது போன்ற இக்கட்டில் மாட்டிக்கொள்ளாமல் வெற்றி பெறலாம். நம் வாழ்க்கையில் எப்போதாவது குகையில் அடைப்பட்டது போல் இறுக்கமாக உணரும் போது, இருள் நிறைந்து வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கும் போது, மனதிற்கு பிடிக்காத ஒரு இடத்தில் அல்லது சூழ்நிலையில் அகப்பட்டது போல் இருக்கும்போது இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். நக்கீரர் இசைத்த பாடலுக்கு உருகிய முருகர் நமக்கும் உருக மாட்டாரா என்ன? மனம் ஒன்றி உணர்ந்து பிரார்த்தனை செய்துவிட்டு படியுங்கள். முருகனின் வேல் எங்கிருந்தாவது வந்து நம்மை காக்கும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேல் வகுப்பின் நான்காவது பாடல். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழுத்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். அலகை என்றால் பேய்கள். பசித்த பேய்கள் மெலிந்து அழுது புலம்பி எங்களுக்கு பசி தாங்க முடியவில்லை என முறையிடுதலை தவிர்த்து அவைகளுக்கு அவுணர்களின், அதாவது அரக்கர்களின் இரத்தம் நிரம்பிய கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அப்பேய்களுக்கு உண்ண கொடுக்குமாம் வேல்.
பேய்களும் அரக்கர்களும் இரண்டுமே உயிர்கள்பால் கருணை இல்லாது அவர்களை கொன்று உண்ணும் கூட்டத்தார். இவர்களுக்கும் கூட முருகன் மறக்கருணை வழியில் கருணை செய்கிறார். துன்பத்தை தந்து பின் நல்வழியை காட்டுவதே மறக்கருணை ஆகும். ஒரு திருடன் தான் திருடுவதற்கு பசி ஒரு காரணமாக இருந்தால் அவனுக்கு அநியாய வழியில் பணம் சேர்த்து வைத்தவரிடம் இருந்து திருடும் சூழ்நிலை ஏற்படும். மனிதர்களுள் எவ்வளவோ அரக்கர் குணம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் திருத்தி நல்வழிப்படுத்தும் முருகனின் வேல். ஒருவன் தீயவனாவது மிக எளிது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவன் தீயவனாகவே கடைசி வரையில் இருப்பதும் இல்லை. தன் தவறை உணர்ந்து இறைவனிடத்தில் முறையிட்டால் நல்லோரை காப்பதை விட அதிவேகமாக தடம் புரண்டோருக்கு இறைவன் உதவ முன்னிற்பார். இது போன்ற இன்னல்களை பிறருக்கு கொடுத்து கொண்டிருக்கும் நபர்கள் திருந்துவதற்காக அல்லது அவர்களிடத்திலிருந்து நாம் மீளுவதற்காக இந்த பாடலை படிக்கலாம். நம்மை விடாமல் பிடித்து கொண்டிருக்கும் நாள்பட்ட நோய்கள் நீங்குவதற்காகவும், பல தலைமுறைகளாக தொடர்ந்து வரும் குடும்ப சச்சரவுகள் சாபங்கள் நீங்குவதற்காகவும், துஷ்டர்களின் பிடியிலிருந்து விலகுவதற்காகவும் இந்த பாடலை படிக்கலாம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழுத்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழுத்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.